எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு பாருங்கள். ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த தோப்போடைய அதாவது நீளம் வந்து ஒரு 350-400 அடிக்கிட்ட இருக்கும். இந்த ரெண்டாவது போஸ்ட் மரம் வரையும் இருக்கும் பாருங்கள். பச்சை கலர் துணி கட்டியிருக்கு பாருங்கள். இது வந்து எங்கே இருக்குன்னா நத்தம் பக்கத்தில் மூங்கில்பட்டி, மூங்கில்பட்டிலேருந்து கரடிப்பட்டின்ற கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு பாருங்கள். பக்கத்துலேயே வீடெலாம் இருக்குது. ஊரை ஒட்டியே தான் இருக்குது இந்த இடம். இந்த பாருங்கள், வீடு பக்கத்துலேயே இருக்குது. அருமையான தோப்புங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா மண், சூப்பர் மண், மலையை ஒட்டியே இருக்குது. ஃப்ரீ சர்வீஸு, கேணியோடு இருக்குது பாருங்கள். இந்த கேணியில் வந்து எப்பவுமே தண்ணி வற்றாது. ஏன்னா பக்கத்தில் மலை இருக்கனால தண்ணி எப்பயுமே இதில் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் தண்ணி ஓடினாலும் தண்ணி ஊறிக்கிட்டே தான் இருக்கும் பாருங்கள். கொய்யா மரம், லெமன் மரம், தென்னை மரம் மூணுமே வருமானம் வரக்கூடிய மரங்களும் தான் இருக்குது. மண்ணை பாருங்களேன். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். ஃபுல்லாக கல்லூண்டி பக்காவாக துணி கட்டி வச்சுருக்காங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு செண்டு வந்து 50,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். 50,000ன்றது ஃபிக்ஸட் கிடையாது. எவ்வளோ கம்மி பண்ணி வாங்க முடியுமோ வாங்கலாம். ஃபுல்லாக அந்த ஏரியா பூராமே தோப்பு தான். ஊர்லேருந்து இங்கே பின்னாடி ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தோப்பு தான். அதுக்கப்புறம் பாருங்கள், நிறைய தோப்புகள் இருக்குங்கிட்டு. மாமரம், தென்னை மரம் நல்லா இருக்குது. இயற்கை சார்ந்து இருக்குது. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள்.